ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திரு நா பார்த்தசாரதி அவர்களின் துளசி மாடம் பாகம் பதிமூணு. இப்போ நம்ம இதை படிப்போம். காமாட்சி அம்மாள் நேரடியாக கமலியை கடிந்து கொள்ளவில்லை என்றாலும் பார்வதியை அவள் கண்டித்து கொண்டிருந்த வார்த்தைகளின் வேகம் கமலியையும் பாதித்தது. சமல சமையலறைக்குள் தோசைக்கு அரைத்து கொண்டிருந்த காமாட்சி அம்மாள் பார்வதியை பார்த்ததும் முதல் கேள்வியாக, ஏண்டி உன்னை சந்தி விளக்கு ஏற்றி வாசப்பெறையிலே வைக்க சொன்னா ஏத்தியாச்சுன்னு வந்து சொல்கிறது இல்லையா? நீ பாட்டுக்கு ஏற்றி வச்சுட்டு ஊர் சுத்த போயிடுறதா என்று இறைந்திருந்தாள். நீ எப்போ சொன்னேனே எனக்கு தெரியாதுமா, நான் வீட்டுக்கே இப்போ தான் வரேன். நீ சொன்னதை நான் கேட்கவும் இல்லை, சந்தி விளக்கு ஏற்றவும் இல்லை என்று பார்வதி இறைந்து பதில் சொல்லியது காதில் விழுந்து மாடியில் ஏதோ புத்தகம் படித்து கொண்டிருந்த கமலி கீழே இறங்கி வந்தாள். நீங்கள் சொல்கிற போது பார்வதி வீட்டில் இல்லை, உங்கள் குரலை கேட்டு நான் தான் வந்து விளக்கேற்றி வைத்தேன் என்று கமலி சொல்லி அதே சொற்களை இன்னும் உரத்த குரலில் அம்மாவுக்கு காது கேட்கும்படி எடுத்து சொன்னாள் பார்வதி. காமாட்சி அம்மாள் இதை கேட்டு நேருக்கு நேர் கமலியை கடிந்து கொள்ளவில்லை, பார்வதியைத்தான் மேலும் கடிந்து கொண்டாள். ஆனால் அவள் பார்வதியை கண்டித்த சொற்களிலேயே கமலிக்கு மனவேதனை உண்டாக்கும் அர்த்தம் தொனித்தது. ஆத்து மனுஷா விளக்கேத்தணுண்டி, அப்பத்தான் வீட்டிலேயே லட்சுமி தங்குவா. வந்தவா போனவெல்லாம் விளக்கேற்றி விட்டுட்டு நீ பாட்டுக்கு ஊர் சுத்த போயிடுறியாடி? அம்மா இப்படி எடுத்தெறிந்தது போல் பேசியது பார்வதிக்கே பிடிக்கவில்லை. மென்மையான இதயம் படைத்த கமலிக்கு அது சற்றே உரைத்தது. இந்த சமயத்தில்தான் ஆற்றங்கரைக்கு சந்தியாவந்தனம் செய்ய போயிருந்த சர்மா திரும்பியிருந்தார். அப்பொழுது அங்கே என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை புரிந்து கொள்ள அவருக்கு அதிக நேரம் பிடிக்கவில்லை. எந்த தகராறும் உருவாகாமல் தவிப்பதற்காக ஆற்றங்கரைக்கு புற்ப புறப்படுவதற்கு முன் கமலித்தான் விளக்கேற்றி வைத்தாள் என்பதை அவர் காமாட்சி அம்மாளிடம் கூறாமல் போயிருந்தாரோ அந்த தகராறு உருவாகியிருந்தது இப்பொழுது. தன் மகளின் நட்பை நம்பி மகனின் நட்பை நம்பி அவனிடம் தன்னை பூர்வமாக ஒப்படைத்து கொண்டு பல்லாயிரம் மைலுக்கு அப்பாலிருந்து அவனோடு புறப்பட்டு வந்திருக்கும் ஒருத்தி காமா ஒருத்தியை காமாட்சி இப்படி புண்படுத்தி விட்டாளே என்று சர்மாவுக்கு வருத்தமாக இருந்தது. நடக்கக்கூடாதது ஒன்றும் நடந்ததில்லை, எதுக்காக இப்படி கூப்பாடு போட்டு இறையரே, பேசாமே உள்ளே போய் உன் காரியத்தை பாரு என்று காமாட்சி அம்மாளை கண்டித்துவிட்டு பார்வதியின் பக்கம் திரும்பி, ஏய் பாரு, நீ அவளை மாடிக்கு கூட்டிண்டு போ என்று கமலியை சுட்டி காட்டினார். பார்வதியும் கமலியும் மாடிக்கு போனார்கள். அவர்கள் சென்ற பின் மேலும் காமாட்சி அம்மாளை கண்டித்தார் அவர்.
உனக்கு உன் பொண்ணை கண்டிக்கிறதுக்கு உரிமை உண்டு. அடுத்தவா மனசு புண்படுறாப்புல பேசுறதுக்கு நீ யாரு? நீ பேசுனது கொஞ்சம் கூட நன்னாலே. வீடு தேடி வந்திருக்காவளை வந்திருக்கிறவங்களை பேசுகிற பேச்சா இது? நான் பேசலை, ஊரே பேசின்னு இருக்கிறது உங்களுக்கு தெரியாது போலிருக்கு. காமாட்சி அம்மாள் போருக்கு கொடி கட்டுகிறாள் என்பது சர்மாவுக்கு புரிந்துவிட்டது. இது ஒரு பெரிய சண்டையாய் மாடியில் இருக்கும் கமலியின் கவனம் ம மறுபடியும் கவரப்பட்டு ரசாபாசமாவதை அவர் விரும்பவில்லை. பேசாமே உன்னை போய் உன் கைகாரியத்தை பாருன்னு சொன்னேன் என்றார் சர்மா. அவர் அதட்டிய குரலுக்கு கட்டுப்பட்டு காமாட்சி அம்மாள் உள்ளே சென்று விட்டாள். சீக்கிரமோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த வீட்டில் ஏற்படக்கூடும் என்று அவர் எதிர்பார்த்த ஒரு பிரச்சனை இன்றே இப்பொழுது விளைந்துவிட்டது. விவரங்கள் தெளிவாக சொல்லப்படாமல் இருக்கும் போதே காமாட்சி அம்மாள் சண்டைக்கு கிளம்பியிருந்தாள். அதட்டியும் மிரட்டியுமே அதிக நாள் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாது என்பது சர்மாவுக்கு தெரிந்ததுதான் இருந்தது. மாமியார் மருமகளுமாக இல்லாமலே காமாட்சியும் கமலியும் மாமியார் மருமகள் சண்டையை விட கடுமையான சண்டை வந்துவிடும் போல் இருக்கிறது. இவற்றையெல்லாம் உத்தேசித்து தான் ரவியிடம் ஓரளவு விரிவாக பேசிவிடலாம் என்று ஆற்றங்கரைக்கு புறப்படும் போது அவனை தம்மோடு அழைத்து செல்வதற்கு தேடியிருந்தார் அவர். ரவியின் திட்டம் என்ன, அவன் என்ன செய்ய போகிறான் என்பதையெல்லாம் அவனிடமே மனம் விட்டு பேசிவிட தீர்மானித்திருந்தார் அவர். அந்த விஷயத்தை தள்ளி போடலாம் என்று நினைக்கவும் முடியாதபடி நெருக்கடி உருவாகியிருந்தது. ஊர் உலகம் என்று வெளியிலிருந்து நெருக்கடிகளும் நிர்பந்தங்களும் இன்னும் வந்துவிடலினாலும் வீட்டுக்குள்ளேயே எதிர்பார்த்த நெருக்கடிகள் இன்று தொடங்கியிருந்தன. சீமாவையரின் கேள்வி, படித்துறையில் ஜபம் பண்ணி கொண்டிருந்த வைதிகர்களின் விசாரணை எல்லாமாக சேர்ந்து இந்த பிரச்சனை நாளைக்கோ நாளானைக்கோ ஊரளவியதாகவும் ஆகக்கூடும் என்பது அறிகுறிகளாக தோன்றின. தம்முடைய மனைவி காமாட்சி அம்மாள் அப்படி பேசியதற்கு கமலியிடம் அவர் சா அவள் சார்பில் தானாவது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தோன்றியது அவருக்கு. அதற்காக மாடிப்படி ஏறியவரின் செவிகளில் மங்களமான மகாலட்சுமி சகஸ்ரநாம சோத்திரம் விழுந்தது. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமஸ்துதே. பார்வதி முதலில் சொல்ல அதை திரும்பி சொல்லிக் கொண்டிருந்தாள் கமலி. கொஞ்சம் கூட குழப்பமில்லாத தெளிவான உச்சரிப்பில் கமலி அதை திருப்பி சொல்லியதை கேட்டு சர்மாவுக்கு மெய் சிலிர்த்தது. இப்படி பாந்தமாய் அழகாக சோத்திரம் சொல்கிறாள், விளக்கேற்றியதால் வீட்டில் லட்சுமி தங்க மாட்டாள் என்று சாடியிருந்த காமாட்சி அம்மாளின் மேல் இப்பொழுது மீண்டும் கோபம் கோபமாக வந்தது அவருக்கு. மேலே ஏறி செல்லாமல் நின்று கொண்டிருந்து படியிலிருந்தே அதை மேலும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார் சர்மா. தேஸ் தேசம், ஆச்சாரம், கலாச்சாரம், இனம், நிறம் இவற்றையெல்லாம் மானிட ஜாதியின் ஒற்றுமைக்கு பயன்படுத்தாமல் இடையூறுகளாகவும் தடைகளாகவும் பண்ணிவிட்டவர்கள் மேல் அந்த வினாடியில் கோபம் கோபமாக வந்தது அவருக்கு. மேலே படியேறி போய் கமலியிடம் பேசலாமா, அவர்கள் தனிமையை கலைக்காமல் அப்படியே திரும்பி கீழே போய்விடலாமா என்று தயங்கினார் சர்மா. காமாட்சி அம்மாள் நடந்து கொண்டதற்கு மாற்றாக கமலியிடம் இரண்டு வார்த்தை பேசி மன்னிப்பு கேட்டாலொழிய மனம் நிம்மதி அடையாது போலிருந்தது. மேலே படியேறி மாடிக்குள் பிரசேவி பிரவேசித்தார் அவர். கமலியும் பார்வதியும் சொல்லி கொண்டிருந்த சோத்திரத்தை நிறுத்தி விட்டு அவரை பார்த்ததும் எழுந்து நின்றார்கள். காமாட்சிக்கு வயசாச்சோ, யாரை பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியலே, முன்கோபத்திலே ஏதாவது பேசிடுவா, அதெல்லாம் ஒன்றும் மனசிலே வச்சுக்க வேண்டாம், உடனே மறந்துடுறது நல்லது. தன்னை நோக்கி தனக்காக அவர் இதை சொல்கிறார் என்பதை அடுத்த கணத்திலேயே கமலி புரிந்து கொண்டாள். இதற்கு அவளிடமிருந்து என்ன பதில் வருகிறது என்பதை எதிர்பார்க்காமலே அவர் விடுவிடுவென்று படியிறங்கி போய்விட்டார். அவர் மனம் அப்பொழுது ஒரேடியாக கலங்கி போயிருந்தது. பேசாமல் முதலில் யோசித்தபடி கமலியையும் ரவியையும் அவர்கள் சங்கரமங்கலத்தில் இருக்கிறவரை வேணாம், வேணுமாமா வீட்டிலே தங்க வைத்து விடலாமா என்று தோன்றியது. இதிலிருந்து வீட்டிலும் ஊரிலும் எந்தெந்த மூலை முனையில் எப்படி பிரச்சனைகள் கிளைக்கக்கூடும் என்று நினைத்து பார்த்தார் அவர். வெளியே போயிருந்த ரவி வீட்டுக்கு வந்ததும் முதலில் அவனிடம் இந்த பிரச்சனையை பற்றி விரிவாக பேசி ஒரு முடிவுக்கு வந்துவிட வேண்டும் என்று மனதுக்குள் தீர்மானித்து கொண்டார். ரவியும் கமலியும் தொடர்ந்து வீட்டிலேயே தங்கியிருப்பதை பொறுத்து அவருக்கு ஏற்பட ஒரே ஒரு மனத்தயக்கம், கவலை இல்லாமல் வளர்ந்த செல்வ குடும்பத்து பெண்ணான கமலி பூ போன்ற மனம், அடுத்தடுத்து வேதனைப்படும்படியான சம்பவங்கள் இந்த வீட்டில் நடந்துவிடுமோ என்பதுதான். காமாட்சி அம்மாள் என்ன பேசுவாள், எப்படி நடந்து கொள்வாள் என்பதை ஒவ்வொரு கணமும் கண்காணித்து கொண்டிருக்க முடியாது. கமலிக்கு ஏற்பட இருக்கும் மன துன்பங்களை தவிர்ப்பது நல்லது என்பதற்கு இன்றே ரவியிடம் நாம் பேசிவிட வேண்டும் என்று நினைத்தார். பச்சை கிளியை கூண்டில் அடைத்த மாதிரி அவளை அந்த வீட்டின் கடுமையான ஆசார அனுஷ்டானங்களில் சிக்க வைப்பதற்கும் அவர் தயங்கினார். கமலியும் ரவியும் சங்கரமங்கலத்தில் வந்து இறங்கியதற்கு முன் அவர் மனதில் பல தயக்கங்கள் அலைமோதியிருந்தன. அவை வெறும் தயக்கங்களாக தான் இருந்தனவே ஒழிய வெறுப்புகளாக இல்லை. கமலி வந்து பழகிய பின் அவரை பொறுத்தவரை அந்த தயக்கங்கள் கூட உள்ளுர பிரியமாக மாறியிருந்தது. காரணமும் அர்த்தமும் இல்லாத ஒரு குருட்டு காதலாக அது அவருக்கு படவில்லை. இவன் அவள் மனத்தை கவர்ந்ததற்கும் அவள் இவன் மனத்தை கவர்ந்ததற்கும் நியாயமான இயல்பான காரணங்கள் இருப்பதை அவர் உணர்ந்தார். அந்நிய தேசத்துக்கு போய் திரும்பவும் திரும்பும் சராசரி இந்திய இளைஞன் திமிருக்காகவும் ஊரார் வியப்பதற்காகவும் ஒரு வெள்ளை தோலுக்குரியவளை உடன் இழுத்து கொண்டு வருவதைப் போல் இது இல்லை. ரவியே தன் கடிதத்தில் எழுதியிருப்பதைப் போல் இது உண்மையிலேயே காந்தர்வ சம்பந்தமாக இருந்தது. இருவருடைய பிரியங்களிலும் அந்தரங்களிலும் அவருக்கு சந்தேகம் எதுவும் இருக்கவில்லை. வெறும் உடல் சம்பந்தப்பட்ட பரஸ்பர கவர்ச்சி என்று மட்டும் இதை அவர் நினைக்க முடியவில்லை. உடலையும் தவிர அறிவுக்கும் ஒத்த உணர்வுகளுக்கும் ஒத்த எண்ணங்களுக்கும் இந்த காதலில் அதிக சம்பந்தம் இருப்பது புரிந்தது.
காமாட்சி அவள் இதை வெறுக்க முடிந்தது போல் அவரால் இதை வெறுக்க முடியவில்லை. பூரண ஞானத்தின் கனிவு எந்த மனத்தில் நிரம்பி இருக்கிறதோ அந்த மனத்தில் மிகவும் கொச்சையான வெறுப்புகளும் தூஷணைகளும் ஒருபோதும் வருவதே இல்லை. எங்கு கொச்சையான வெறுப்புகளும் தூஷணைகளும் நிரம்பி இருக்கிறதோ அங்கே பூரண ஞானம் இருப்பதில்லை. கொச்சையான வெறுப்புகளும் பூஷண தூஷணைகளையும் பூரண ஞானத்தை அழித்து விடுகின்றன. தூஷணம் ஞானஹீனம் என்பதை அவர் நினைத்தார். வெளியே போயிருந்த ரவி திரும்பி வந்தால் வாசல் திண்ணையிலேயே சர்மா அங்கேயே அவனை எதிர்கொண்டு தடுத்து உட்கார வைத்து விட்டார். உன்னை அப்பவே நான் ஆத்தங்கரைக்கு போகிறப்ப தேடினேன், நீ ஆப்படலை. எனக்கு தனியாக உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். மூணாவது விட்டு சுந்தர்ராமன் கூப்பிட்டான், போய் சத்த நாழி பேசிட்டு இருந்துட்டு வந்தேன். நாம் இங்கேயே பேசலாமா இல்லை மறுபடியும் ஆத்தங்கரைக்கே புறப்பட்டு போகலாமா? ஏன் புழக்கடை தோட்டத்திலே கிணத்தடியில் உட்கார்ந்து பேசலாமேப்பா. சரி வா சொல்கிறேன். இருவருமாக கிணற்றடிக்கு புறப்பட்டு போனார்கள். கிணற்றடி மேடையிலே சிமெண்ட் தளம் போட்டிருந்தது. தோய்க்கிற கல்லை ஒரு ஸ்டூலை உயரத்துக்கு தூக்கி கட்டியிருந்ததால் அவர் வசதியாக இருந்தது அமர்வதற்கு. சர்மா அதில் உட்கார்ந்து கொண்டார். அதற்கு இணையான உயரத்தில் அங்கே ஒரு சிமெண்ட் தொட்டியில் சுவரில் ரவி உட்கார்ந்து கொண்டான். தாம் பேச தொடங்குவதற்கு முன் அதற்கு பயன்படும் சில பூர்வாங்கமான தகவல்களை ரவியிடம் முதலில் விச விவரிக்க தொடங்கினார். கமலி பற்றிய காமாட்சி அம்மாளின் சந்தேகங்கள், அவள் அடிக்கடி தம்மிடம் தூண்டி துளைத்து கேட்கும் கேள்விகள், அன்று மாலை கமலி சந்தியாவிளக்கு ஏற்ற வைத்தது ஏற்றி வைத்தது தொடர்பாக ஏற்பட்ட தகராறு, சீமாவையரின் விசாரிப்பு, படித்துறையில் ஊர் வைதிகர்களின் கேள்விகள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றமாக விளக்கமாக சொல்லிவிட்டு அதற்கு அவன் என்ன பதில் சொல்கிறான் என்று எதிர்பார்த்து அந்த பதிலுக்காகவே தம் பேச்சை நடுவே நிறுத்தியார் போல் நிறுத்தியிருந்தார் சர்மா. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிப்பா, இதில் சிலது நான் ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். இப்போ என்ன பண்ணணுங்கிறேல்? என்னை தப்பாக புரிஞ்சுக்காதே. உன்னோட லெட்ரு கிடைச்சப்பவும் அதுக்கப்புறமும் இந்த கோ இருந்த கோபம் குழப்பம் கூட இப்போ எனக்கு இல்லை. அந்த பெண் கமலியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாரி, உங்கள் சிநேகிதத்தையும் தப்பு இருக்கிற மாதிரி படலே. ஆனால் உங்கள் அம்மா, ஊர் உலகம் எல்லாரும் இதுக்கு குறுக்கே இருக்கிறாங்கங்கிறத நீ மறந்துடக்கூடாது. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கலைங்கிறதுங்கிறது எனது பாக்கியம்தான். தப்பாக புரிஞ்சுக்கலைனாலும் சூழ்நிலைகளும் மற்றவர்களின் நிர்பந்தங்களும் ஊர் உலகத்துக்கும் நாம் கட்டுப்பட்டவங்கிறதே மறந்துடாதே. இந்தியாவின் மிகப்பெரிய துரதிர்ஷ்டமே அதன் ஞானவான்கள் எல்லாரும் பயந்தாங்குழிகளாக இருப்பதுதான். அறிவு என்பது வேறு, சுற்றுப்புறத்தோடு ஒத்துப்போவது என்பது வேறு. நான் எனக்காக சொல்லவில்லை ரவி. இன்னைக்கு சாயங்காலம் அவள் தானாக நல்லது செய்கிறதா நினச்சிண்டு விளக்கேற்றி போ விளக்கேற்ற போக உங்கள் அம்மா சத்தம் போட்டு இறைஞ்சாலே அது மாதிரி ஒன்றொன்னா நடந்து அவள் மனசு புண்படுமேன்னு தான் யோசிக்கிறேன். சரிப்பா, நீங்களே வேறு யோசனை சொல்லுங்கோ, என்ன செய்யலாம்? ஒரு நாள் ரெண்டு நாளோட போகிற விஷயம் இல்லை இது. இந்த தடவை நான் ஒரு வருஷ லீன்லே வந்திருக்கேன். இந்தியாவிலே ஒரு காலத்திலே பிரெஞ்சு காலனிகளாக இருந்து இன்னைக்கு இந்திய யூனியன்களாக பிரதேசங்களாக பிரெஞ்சு கலாச்சாரமும் இந்திய கலாச்சாரமும் எந்த அளவுக்கு இணைஞ்சிருக்கு என்கிறதை ஆராய்ச்சி எழுதுறதுக்காக அவ வந்திருக்கா. அதுக்காக அமெரிக்க ஃபவுண்டேஷன் ஒன்று அவளுக்கு உதவி செய்கிறது. ஒரு வருஷம் இங்கே இருக்க போகிறா. நானும் ஏறக்குறைய இதே மாதிரி ஒரு அசைன்மெண்ட்லேயே தான் வந்திருக்கேன். சங்கரமங்கலத்தை ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சுண்டு தான் எங்கள் காரியத்தை செய்கிறதா இருக்கும். எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஒரு வருஷம் நீ ஊரில் தங்க போகிறங்கிறதை பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷம். பின்னே நீங்கள் எதை பற்றி கவலைப்படுறீங்கன்னு புரியலையப்பா. லவியுமே தெரியாத ஒரு பழைய காலத்து பொம்னாட்டியோட ஆதிக்கத்திலே இந்த வீட்டிலே இருந்துண்டு உங்களாலே அதை செய்ய முடியுமான்னு தான் கவலைப்படுறேன். என் தயக்கமெல்லாம் விருந்தாளியாக வந்திருக்கிறவங்களோட மனசு கொஞ்சமும் நோகப்படக்கூடாதுங்கிறது தான். கமலி விருந்தாளி இல்லை. இதுவரை எப்படியானாலும் இனி இந்த வீட்டில் அவளும் ஒருத்தி. இப்படி இந்த பாகத்தை ஆசிரியர் முடிச்சிருக்காங்க. அடுத்த பாகத்தை அடுத்த முறை படிப்போம். Okay friends, thank you, tata, bye bye. இந்த எபிசோடு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. Tata, bye bye.